வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதை கொண்டாடும் விதமாக சென்னை அம்பத்தூர் அடுத்த திருமுல்லைவாயில் எட்டு மற்றும் ஏழாவது வார்டில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் முல்லை ஞானம் அவர்கள் தலைமையில் மகளிர் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ரஞ்சனி அவர்கள் தலைமையிலும் அரசு தொடர்பு துறை தரணி அவர்களும் மாவட்ட வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் குருசாமி மற்றும் விவசாய அணி தலைவர் யுவராஜ் அவர்களும் மற்றும் மகளிர் அணி மண்டல தலைவி ப சந்தன செல்வி மற்றும் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாவட்ட செயலாளர் முத்து அவர்களும் நகர பொதுச் செயலாளர் வேலாயுதம் அவர்களும் மற்றும் வெங்கடேசன் அவர்களும் மற்றும் அமைப்புசாரா பிரிவு செயலாளர் கே பரமசிவம் அவர்கள், கிழக்கு மண்டல பிரச்சார பிரிவு எஸ் பாலசுப்பிரமணி அவர்களும் காரிய கருத்தா அனில் அவர்களும் ஊடக பிரிவின் ஆவடி கிழக்கு மண்டல ஸ்டாலின் அவர்களும் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு வெங்கடேசன், அகில இந்திய இந்து மகா சபா மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் வேல்முருகன் மற்றும் பிரச்சார பிரிவின் ரவிச்சந்திரன் அவர்கள் அனைவரும் திருமுல்லைவாயில் பேருந்து நிலையம் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
முதல்ல வந்து எல்லா நிர்வாகிகளுக்கும் எங்களோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சிட்டு இருக்கேன். நான் ஆவடி கிழக்கு மண்டல திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி மாவட்ட பொதுச் செயலாளரா இருக்கேன். இந்த கொண்டாட்டமானது வந்து எங்க பாஜக நிர்வாகிகளுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து இந்தியாவுக்கே உண்டான கொண்டாட்டம் இது. ஏன்னா பாரத பிரதமர் வந்து ஒன்றாவது முறையல்ல, இரண்டாவது முறையில, மூன்றாவது முறையாக வந்து தொடர்ந்து ஹேட்ரிக் நாயகனாக போற்றப்படும் தி பாஸ் திரு நரேந்திர மோடிஜி வந்து பதவி பிரமாணம் நேற்று தான் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. முப்பது அமைச்சரவையை வந்து முப்பது அமைச்சர்களை வந்து வச்சு நேத்து வந்து பதவி ஏற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, எங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் மீண்டும் மாநில தலைவராக தொடர்ந்து இது இங்க வந்து நம்ம பணியாற்ற வந்திருக்காரு, நம்மளுக்கு மக்கள் சேவை செய்ய வந்திருக்காரு அப்படின்றதுக்காக அதையும் சேர்த்து நம்ம இங்க கொண்டாட இருக்கோம். இதுல என்னன்னா, நாம ஓட்டு வந்து அதிகரிச்சிருக்கு நம்மளுக்கு. இப்போ ஏடிஎம்கே அப்படின்றது இல்லாம நாம தான் எதிர்கட்சியா இருக்கோம். பன்னெண்டு நம்ம தமிழ்நாட்டிலேயே பன்னெண்டு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ரெண்டாவது இடம் நம்ம வந்து பிஜேபி வந்து பிடிச்சிருக்கு. சோ இதுவே வந்து வரவேற்கத்தக்க கூடிய விஷயம் தான் இது. இப்ப வர வர வரப்போகிற வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நம்ம ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு ஒரு சூழலை ஏற்படும். நம்ம எல்லா நிர்வாகிகளும் வந்து மனசுல எந்த ஒரு இது இல்லாம வந்து தயக்கம் இல்லாம சூழலை ஏற்று நம்ம பிஜேபி நிர்வாகிகள்னு சொல்றதுக்கே நம்ம வந்து பெருமை அடைஞ்சு நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இதை தொடர்ந்து நம்ம ஒன்பதாம் தேதி நேற்று பதவி ஏற்றிருக்காரு. இன்னைக்கு நம்ம அதை கொண்டாடி இன்னையில இருந்து வந்து நாம கடும் உழைப்பை வந்து நம்ம வந்து எந்த ஒரு வஞ்சனையும் இல்லாம கடும் உழைப்பை வந்து நம்ம கட்சிக்காக மட்டும் இல்லாம நம்மளோட தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக அப்படின்னு நினைச்சு நம்ம இந்த உடல் உழைப்பையும் நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து சரீர உழைப்பை நம்ம கொடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து ஆட்சி அமைக்க போறது உறுதி, எந்த மாற்றமும் கிடையாது. இது அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கும் மோடிஜி ஐயா அவர்களுக்கும் அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அவை அமைச்சர் அவர்களுக்கும் இது வந்து நன்றி கலந்த வணக்கத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்களோட மாவட்ட தலைவர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் திரு அஸ்வின் ராஜசிம்ம மகேந்திரா என்கின்ற மாவட்ட தலைவர் அவர்கள், ராஜசிம்ம மகேந்திரா என்கின்ற அஸ்வின் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையா இருந்து எங்களுக்கு வழிகாட்டி இதை நாங்க வந்து இந்த இந்த வெற்றி நாங்க வந்து ஆவடி தொகுதியில பெருவாரியான வாக்குகள் நாங்க வந்து எடுத்திருக்கோம். நாங்க இது வந்து தொடர்ந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அமையறதுக்கு எங்க மாவட்ட தலைவர் உறுதுணையா இருப்பாரு, எங்க மாநில தலைவர் வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டுவாருன்னு வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து சிறப்பு செய்த எல்லா நிர்வாகிகளுக்கும் காரியகர்த்தாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து நன்றி கலந்த வணக்கத்தை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக சார்பா வந்து ஆவடி கிழக்கு மண்டல சார்பாகவும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்க நன்றி, வணக்கம்.
கோயில் கோயிலை நோக்கி நடக்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் கடை கண்ணி வைத்திருப்பவர்களுக்கும் இந்த நேரத்திலே ஒரு செய்தி என்னவென்றால், நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் நேற்றைய தினம் பதவியேற்றுள்ளார். அவர் மக்களின் மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்ற உதாரணத்துக்கேற்ப வந்துள்ளார். அதற்கு உறுதுணையாகவும் தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலைஜி அவர்களை பொற்பாதங்களை தொட்டு இந்த அளவுக்கு நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகள் மற்றும் ஏனைய பகுதி மக்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு, எனக்கு முன்னால் எனக்கு அதிகம் பேச தெரியாத காரணத்தினால் பெரியவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் ஒரு இரண்டு நிமிடத்தில் உரையாற்றி முடித்து விடுவார்.
ஆட்சி வெற்றி பெற்றுள்ளார் என்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைவதோடு இந்த உலகத்திற்கு ஒரு விடிவெளியாக விளங்கக்கூடிய நம்முடைய ஐயா மோடி அவர்கள் இன்னும் பல வெற்றிகளை தர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.